ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த வழிப்போக்கர்கள் அவங்க தங்குறதுக்காக கட்டப்பட்ட ஒரு மண்டபம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் வந்து சிவனையும் ஆதாரித்தாங்க, அவங்களையும் வழிபட்டாங்கன்றதுக்கு இந்த இதில் வந்து இந்த முதல் தூண்லேயே வந்து அடையாளம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சூலாயுதம் அப்படின்ற ஒரு அமைப்பு அந்த ஆயுதத்தோடு இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவனோட சிவலிங்கம் இருக்குது. இது வந்து நம்ம ஓப்பனிங்கில் நான் இதை வந்து பார்க்க வரும்போது இது யார் கட்டின பில்டிங்கு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு அடையாளமும் தெரியலை. ஸோ இதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. இது வந்து ஒரு நேஷ்னல் ஹைவே பக்கத்தில் இருக்கிற ஒரு பில்டிங், ஓகேங்களா. சரி, இதுக்குள்ளே வந்தாச்சு. வந்து சரி, பெருசாக எந்த இதுலேயும் வந்து எங்கே ஒரு தூண்லேயும் சிற்பம் எதுவும் இல்லை. இதில் மேலே ஒரு சின்ன சிற்பம் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா ஒரு கலைமான், ஒரு மானை வந்து ஒரு மயில் வந்து வேட்டையாடுற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு. நான் அது பார்க்க இன்னும் அழகாக தத்ரூபமாக அப்படியே இது அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற எல்லா பகுதியிலையும் பார்த்தாச்சு. பில்டிங் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் சேதாரமாயிருக்கு. இதை இன்னும் பாதுகாத்தா இந்த பில்டிங் இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். இதை இந்த இடத்துல பார்க்குறதுக்கு அழகாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த பில்டிங் இந்த கட்டிடத்தை வந்து இந்த பக்கம் போகக்கூடிய வழிப்போக்கர்கள் தங்குறதுக்காகவும் அவங்க வந்து ஓய்வெடுத்து போகிறதுக்காகவும் அரசர்கள் இந்த பக்கம் போகிறதுக்காக பாண்டிய மன்னர்களுக்காக கட்டின ஒரு கட்டிடம். இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் சின்னம் இருந்துச்சு. கடைசியாக தான் பார்த்தேன். இந்த கட்டடத்தில் ஒரு 2 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மீனோட அமைப்பு இருக்குது. அதுலேயும் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மீன் அமைப்பாகவே இருந்துச்சு. அது ஒரு முழு மீனாகவும் ஒரு பாதி மீனோட தலையும் மட்டும் இருக்குது. ஸோ அதுலேருந்து தான் தெரிஞ்சது இது ஒரு பாண்டியர்களுடைய கட்டிடம், பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு. அதுக்கப்புறம் இது விசாரித்தப்ப தான் தெரிஞ்சு பிற்கால பாண்டியர்கள், அதாவது தென்காசி பாண்டியர்களோட கட்டிடமாக தான் இந்த கட்டிடம் வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோம். இப்போ இதில் 2 அடுக்கு சுவர் மாதிரி அமைப்பு இருக்குது. அதில் ஒரு அடுக்கு 2 பக்கத்துலேயும் வந்து உதிர்ந்துருச்சு. இதை இப்போ பாதுகாத்தா இன்னும் ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டடங்கள் வந்து இன்னும் இருக்கும். ஓகே, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வீடியோ ஹிஸ்டாரிக்கல் பற்றின வீடியோ இருந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.